மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ மற்றும் பாமகவின் அன்புமணி ராமதாஸ் மாநிலங்களவையிலிருந்து ஜூலை இருபத்தி நான்காம் தேதியுடன் விடைபெறுகிறார்கள். அதேபோல திமுகவின் எம் சண்முகம், முகமது அப்துல்லா ஆகியோரது மாநிலங்களவை உறுப்பினர் பதவிக்காலமும் நிறைவடைகிறது. அதிமுகவின் சந்திரசேகரன் பதவிக்காலமும் நிறைவு பெறுவதால் மாநிலங்களவையில் தமிழ்நாட்டை சேர்ந்த புதிய உறுப்பினர்கள் ஜூலை இருபத்தி ஐந்தாம் தேதி பதவியேற்க உள்ளனர். தமிழகத்தை சேர்ந்த ஆறு மாநிலங்களவை உறுப்பினர்கள் ஜூலை இருபத்தி நான்காம் தேதியுடன் ஓய்வு பெறும் நிலையில் திமுகவின் வில்சன் மட்டும் மீண்டும் மாநிலங்களவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். ஆகவே தமிழ்நாட்டை சேர்ந்த ஐந்து புதுமுகங்கள் ஜூலை இருபத்தி ஐந்தாம் தேதி மாநிலங்களவை உறுப்பினர்களாக பதவியேற்க உள்ளனர். மாநிலங்களவை பதவிக்காலத்தை நிறைவு செய்யும் தமிழ்நாட்டை சேர்ந்த உறுப்பினர்களில் மிகவும் மூத்தவர் வைகோ. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி எட்டு முதல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஆறாம் ஆண்டு வரை மூன்று முறை மாநிலங்களவை உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் முதுபெரும் தலைவரான வைகோ. பின்னர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி எட்டாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு வரை மக்களவை உறுப்பினராக தனது நாடாளுமன்ற பணியை தொடர்ந்தார் மதிமுக நிறுவனரான வைகோ. திமுக ஆதரவுடன் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு வைகோவின் மகன் துரை வைகோ மக்களவை உறுப்பினரானார். மக்கள் நீதி மய்ய கட்சி தலைவரும் நடிகருமான கமல்ஹாசனுக்கு மாநிலங்களவை உறுப்பினர் பதவியை வழங்கியுள்ள நிலையில் வைகோவுக்கு இந்த முறை வாய்ப்பு கிட்டவில்லை. மக்கள் நீதி மய்யத்தின் தலைவரான கமல்ஹாசன் முதல் முறையாக நாடாளுமன்ற உறுப்பினராக ஜூலை இருபத்தி ஐந்தாம் தேதி பதவியேற்க உள்ளார். முன்னாள் மத்திய அமைச்சரான அன்புமணி ராமதாசும் நீண்ட நாடாளுமன்ற அனுபவம் பெற்றவர். இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு வரை பாமக சார்பாக அன்புமணி மாநிலங்களவை உறுப்பினராக நாடாளுமன்றத்தில் திகழ்ந்தார். இரண்டாயிரத்தி நான்கு முதல் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு வரை அவர் மத்திய சுகாதாரத்துறை அமைச்சராகவும் இருந்தார். பின்னர் இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டில் அன்புமணி மக்களவை உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். இரண்டாயிரத்தி பத்தொன்பது மக்களவை தேர்தலில் வெற்றி கிட்டாத சூழலில் அன்புமணி அதிமுக ஆதரவுடன் மாநிலங்களவை உறுப்பினரானார். சமீபத்தில் நடைபெற்ற மாநிலங்களவை தேர்தலில் அதிமுக தனது சட்டசபை வலிமைப்படி இரண்டு உறுப்பினர்களை தேர்ந்தெடுக்க வாய்ப்பு கிட்டியது. அன்புமணி ராமதாஸ் அல்லது தேமுதிக தலைவர் ஒருவருக்கு அதிமுக வாய்ப்பு அளிக்கும் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் தனபால் மற்றும் இன்பதுரை ஆகியோரை மாநிலங்களவைக்கு அனுப்ப அதிமுக தலைமை முடிவு செய்தது. திமுகவை சேர்ந்த சண்முகம், முகமது அப்துல்லா மற்றும் வில்சன் ஆகியோரின் பதவிக்காலம் முடிவடையும் நிலையில் பிரபல வழக்கறிஞர் வில்சனை மீண்டும் மாநிலங்களவை உறுப்பினராக திமுக தலைமை முடிவு செய்தது. மீதமுள்ள இரண்டு இடங்களுக்கு திமுக சார்பாக கவிஞர் சல்மா மற்றும் முன்னாள் அமைச்சர் சிவலிங்கம் ஆகியோர் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளனர்.
இந்த மாற்றங்களுக்கு பிறகு மாநிலங்களவையில் திமுக உறுப்பினர்களின் எண்ணிக்கை மாறாமல் பத்தாக இருக்கும். அதே சமயத்தில் அதிமுகவின் ஒரு உறுப்பினர் ஓய்வு பெறும் நிலையில் இரண்டு புதிய உறுப்பினர்கள் பதவியேற்க உள்ளதால் அந்த கட்சியின் மாநிலங்களவை உறுப்பினர்களின் எண்ணிக்கை ஐந்தாக அதிகரிக்கிறது.